ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. இவங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை. திடீர்னு ஒரு நாள் ரொம்ப பெரிய சண்டை வந்துருச்சு. ரொம்ப நாள் ஆனனால எதுக்காக சண்டை போட்டோம் அப்படிங்கிற அந்த காரணம் கூட மறந்து போச்சு. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற கூடாதுங்கிறதுல கரெக்டாக இருந்துட்டாங்க. ஸோ ரொம்ப நாள் வந்து பேசாமலே இருந்துட்டாங்க. ஈகோவால் ரொம்ப நாள் பேசாமலே இருந்துட்டாங்க. திடீர்னு கணவர் ஒரு நாள் வெளிநாடு போக வேண்டியது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. காலையில் அவர் அதிகாலையில் எந்திரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். அப்போ வந்து மனைவி கிட்ட போ போய் பேசுகிறதுக்கு அவருக்கு ரொம்ப சங்கடம். என்னை வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவரோட ஈகோ இடம் கொடுக்கல. அவர் என்ன செஞ்சார்னா ஒரு பேப்பர் எடுத்து அந்த பேப்பரில் என்ன காலையில் ஐந்து மணிக்கு எழுப்பி விடவும் அப்படின்னு சொல்லி எழுதி மனைவி கிட்ட கொடுத்துட்டாரு. சரி, மனைவி கிட்ட சொல்லிட்டோம், இனிமேல் காலையில் அவங்க கரெக்டாக நம்மளை எழுப்பி விட்டுருவாங்க அப்படிங்கிறதுல நிம்மதியாக அன்றைக்கி நைட்டு நல்லா தூங்கிட்டார். மணி ஏழாயிடுச்சு, மனைவி எழுப்பலை. காலையில் எந்திரிச்ச உடனே கத்துறார் மனைவி கிட்ட, நான் தான் நேற்றே உன்கிட்ட சொன்னேன்ல, என்னை வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி விடு, நான் இந்த மாதிரி வெளிநாடு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எழுதி கொடுத்தேன்ல, நீ ஏன் என்னை எழுப்பலை அப்படின்னு சொல்லும்போது மனைவி வந்து அவர்கிட்ட பேசாமல் அவங்க பெட்டுக்கு அடியில் அவங்க எழுதி வச்சுருக்காங்க, மணி ஐந்து ஆகிவிட்டது அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருக்கிறத எடுத்து காமிக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து ஈகோ பார்க்காம முதல் இப்போ கோபத்தில் கத்துனார் இல்லையா, என்னை ஏன் எழுப்பி விடலை அப்படின்னு கோபத்தில் அந்த ஈகோவை மறந்து மனைவி கிட்ட பேசினார். இதையே முதல் நாள் செஞ்சுருந்தாருன்னா, ஈகோ பார்க்காம மனைவி கிட்ட காலையில் அஞ்சு மணிக்கு என்னை எழுப்பி விடுன்னு சொல்லியிருந்தாருன்னா, அவர் போக வேண்டிய வேலையை வந்து கரெக்டாக அவர் முடிக்க வேண்டிய வேலையை கரெக்டாக அவர் முடிச்சிருந்திருப்பார். இப்போ அவர் ஈகோனால தான் அவருடைய வேலை தடைப்பட்டது. அதே மாதிரி நம்ம வீட்டிலையும், அதாவது வீட்டில் கணவன் மனைவி ஆகட்டும், நட்புக்குள்ளே ஆகட்டும், அல்லது வேலை பார்க்குற இடத்துல ஆகட்டும், எங்கேனாலும் ஈகோ பார்த்தோன்னா நம்மளுடைய வேலை தடைபடும். அதனால் ஈகோ இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளோட வேலையை ப்ராப்பராக செய்ய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கதையில் சந்திப்போம். பாய்.